எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ கிச்சனில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி அமாவாசைங்கிறதுனால காக்காய்க்கும் சாதம் வைக்கணும். சுட சுட சாதம் காக்காய்க்காக இலையில் எடுத்து வைக்கிறோம். முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய் போட்ட சாம்பார். சூடாக இருக்குது எல்லாம். இது மாங்காய் ஊறுகாய், இது கோவக்காய் ஃப்ரை, தயிர், பருப்பு கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம், நெய் கொஞ்சம், கடலை மாவு போண்டா, ஜவ்வரிசி பாயாசம் வெல்லம் போட்டது, அப்பளம். இதுதான் இன்றைய மெனு. வாங்க சாப்பிடலாம்.